AanmeegaNanban நேயர்களுக்கு வணக்கம். தஞ்சை அருள்மிகு கோடியம்மன் காளியாட்ட வரலாறு, இதை பற்றி இந்த வீடியோவில் தெரிந்து கொள்வோம். AanmeegaNanban சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே பெல் சிம்பல் வரும், அதை ஆன் பண்ணிக்கங்க. ஆல் என்கிற ஆப்ஷன் வரும், அதை ஆன் பண்ணிக்கங்க. காளியாட்டம் நடைபெற்ற நாட்கள் மார்ச் மாதம் எட்டு, ஒன்பது, பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு. தஞ்சன், தாரகன், தாண்டகன் என்ற அசுரர்களில் மூவரில் இருவரை மகாவிஷ்ணுவான வீர நரசிங்க பெருமாள், நீலமேக பெருமாள் ஆகியோரால் சம்ஹாரம் செய்யப்பட்டு மற்றொருவரை அழிப்பதற்காக தஞ்சை புரீஸ்வரரான சிவபெருமான் தனது இடப்பாகமாக உள்ள பார்வதி தேவியான ஆனந்த வள்ளியம்மனை சம்ஹார மூர்த்தியாக கோடியம்மன் அவதாரம் எடுத்து களிமேடு கிராமத்தில் பெண் ரூபத்தில் காளியாக தோன்றி தற்போதைய இருப்பிடமான திருக்கோவிலில் பௌர்ணமி நாளில் உலா வரும் வேளையில் மேலராஜ வீதி அறுபத்தி நான்கு மனை வெள்ளான் செட்டியார் இனத்தை சேர்ந்த இளைஞன் திருவையாறு ஐயாரப்பனை வணங்கி வரும் வழியில் அப்பெண்ணை கண்டதும் அதன் அழகில் மயங்கி அந்த பெண்ணிடம் உன்னையே மணந்து கொள்வேன், இல்லையேல் மரிப்பேன் என கூறி பல பௌர்ணமி நாட்களில் தொடர்ந்து வற்புறுத்தவே அந்த பெண் தான் அம்பாள் என்றும் தன்னை மணக்க இயலாது என அந்த இளைஞனிடம் கூறியும் கேட்காததால் இளைஞனை மறித்து மாலையாக சூட்டிக்கொண்டு இளைஞனின் பெற்றோரின் கனவில் தோன்றி நடந்ததை கூறி, உங்கள் இனத்திற்கு குல தெய்வமாக விளங்குவேன், இனி உங்கள் மகன் மங்கள நாணில் அணியும் திறப்பானாக உங்கள் குல மங்கையரிடம் என்றும் வாழ்வான் என கூறினாள். அதன் பின்னர் அசுரனை சம்ஹாரம் செய்து வடக்கு நோக்கி ஆனந்த வள்ளியம்மனாக தஞ்சை மக்களுக்கு காவல் தெய்வமாக அருள்பாலிக்கிறாள். அதன் நினைவாக இன்றும் களிமேடு கிராமத்தில் பிறந்த வீடாக கருதும் கோடியம்மன் புகுந்த வீடாக கருதப்பட்டு வரும் அறுபத்தி நான்கு மனை வெள்ளான் செட்டியார்களுக்கு சோழ மன்னரால் இருப்பிடம் வழங்கிய மேலராஜ வீதி தென்புறத்தில் மகாவிஷ்ணு அம்சமான பச்சைக்காளியும் சிவபெருமான் அம்சமான பவளக்காளியும் பக்தர்களுக்கு ஆசி வழங்கி உறவாடுதல் நிகழ்வு ஆயிரம் ஆண்டுகளுக்கு மேல் சிறப்பாக நடைபெற்று வருகிறது. அப்போது அறுபத்தி நான்கு மனை வெள்ளான் செட்டியார்களின் கபாலக்காரர், அதாவது நாட்டாமைக்காரர், இரண்டு காளி அம்மன்களையும் அழைத்து வந்து இரண்டு காளி அம்மன்களும் வழங்கிய திருநீறு நிரம்பிய தனித்தனி கபாலங்களை பெற்று பக்தர்களுக்கு தலையில் திருநீர் பூசிவிட்டு இரண்டு காளி அம்மன்களையும் ஆசி வழங்க செய்வார். அன்னை ஆசி வழங்க மங்களகரமாக ஸ்ரீ காளியாட்ட உற்சவம் நிறைவு பெறும்.
தஞ்சை மாநகரில் உள்ள தொன்மையான திருக்கோவில்களில் இதுவும் ஒன்று. இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இந்த வீடியோ பற்றி உங்கள் கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க. நன்றி.